தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். அன்பானவர்களே, நாம் வாழும் இந்த உலகத்திலே மனிதர்களாகிய நாம் தங்களை தாங்களே புகழ்ந்து பேசக்கூடியவர்களாகவும் மற்றவர்கள் தங்களை குறித்து புகழ்ந்து பேச வேண்டும் என்று விரும்புகிறவர்களாகவும் காணப்படுகின்றோம். ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யோபுவை குறித்து புகழுகிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல பூமியின் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிறார். ஒரு முறை அல்ல, 3 முறை அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, நாமும் யோபுவை போல கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பான காரியங்களை விட்டு விலகும் பொழுது கர்த்தர் நம்மையும் பார்த்து சொல்லுவார், என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்று சொல்லி நாம் கர்த்தரால் புகழப்படக்கூடியவர்களாய் காணப்படுவோம்.